எப்படி நடிகர் ரஜினி எங்க தலைவரை பார்த்து அப்படி கூறலாம்? மொத்தமாக ஆவேசமான திமுகவினர். முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி இருவரும் மிகப்பெரிய அளவில் கலைஞர் 100 விழாவை எதிர்பார்த்து இருந்தனர். உச்ச நட்சத்திரம் தொடங்கி சினிமா நட்சத்திரங்கள் என அனைவரும் ஒன்று கூடுவார்கள் என மிகப்பெரிய அளவில் விழா ஏற்பாடு நடைபெற்றது. ஆனால் அவற்றிற்கு மாற்றாக விழா வெறிச்சோடி காணப்பட்டது. முதல்வர் ஸ்டாலினை இது அதிர்ச்சியடைய செய்தது. ரஜினி, கமல் என இருவராவது வந்தார்களே என கொஞ்சம் ஆறுதல் அடைந்தார் ஸ்டாலின். ஆனால் அந்த ஆறுதல் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ரஜினி தனது பேச்சில் கருணாநிதியை புகழ்ந்துவிட்டு இறுதியாக பேசிய பேச்சுதான் திமுகவினரை சற்று வேதனையடைய செய்திருக்கிறது. கலைஞர் 100 விழாவில் மைக்கை பிடித்த ஸ்டாலின் சென்னை ஒரு தேர்தலின் போது தான் இரட்டை இலைக்கு வாக்களித்தது தெரிந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி கூறிய வார்த்தைகளை நடிகர் rajinikanth கலைஞர் 100 விழாவில் சுவாரஸ்யமாக பகிர்ந்துள்ளார். கலைஞர் கருணாநிதி குறித்து பேச ஆரம்பித்தால் எங்கு ஆரம்பிப்பது எங்கு முடிப்பது என்று எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவரால் ஈர்க்கப்பட்டவன் நான். சிவாஜியை ஒரே படத்தில் ஸ்டார் ஆக்கியவர். சாதாரண நடிகராக இருந்த எம்ஜிஆரை பெரிய வெற்றி படங்களை கொடுக்க வைத்தவர். அவர் அரசியலுக்கு செல்லாமல் சினிமாவிலேயே இருந்திருந்தால் எத்தனையோ சிவாஜி எம்ஜிஆரை உருவாக்கியிருப்பார். ஒருவருக்கு எழுத்தாற்றல் இருந்தால் பேச்சாற்றல் இருக்காது. ஆனால் கருணாநிதிக்கு இந்த இரண்டுமே இருந்தது. தொண்டர்களுக்கு கருணாநிதி எழுதிய கடிதங்களை பார்த்தால் கண்களில் கண்ணீர் வரும். சிலவற்றை படித்தால் நெருப்பு வரும். சில பேர் தன்னுடைய அறிவை காட்டுவதற்காக பேசுவார்கள். மற்றவர்களுக்கு புரிகிறதா என்று யோசிக்க மாட்டார்கள். ஆனால் கருணாநிதி அறிஞர் சபையில் அறிஞராகவும் கவிஞர் சபையில் கவிஞராகவும் பாமரனுக்கு பாமரனாகவும் பேசுவார். என் படத்திற்கு கருணாநிதி வசனம் எழுதுகிறார் என்று சொன்னதும் அந்த படத்தில் நடிக்கவில்லை என்று அவரிடம் சொல்வதற்காக சென்றேன். ஏனென்றால் எனக்கு அப்போது தமிழ் பெரிதாக வராது. நான் இதை அவரிடம் கூறிய போது சிவாஜி நடித்தால் சிவாஜிக்கு ஏற்ற மாதிரி வசனம் எழுதுவேன், யார் நடிக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வசனம் எழுதுவேன் என்று பதிலளித்தார். இப்படி பேசிய ரஜினி இறுதியாக வழக்கமாக கருணாநிதி ஒரு நடிகருடன் சேர்ந்து படம் பார்ப்பார். அது தேர்தல் நேரம். அந்த நடிகர் ஓட்டு போட்டுவிட்டு வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் அவரிடம் யாருக்கு ஓட்டு போட்டீர்கள் என்று கேட்டனர். இரட்டை இலைக்கு என்று அந்த நடிகர் சொன்னது அப்போது ட்ரெண்டாகிவிட்டது. அன்று மாலை கருணாநிதியுடன் சேர்ந்து படம் பார்க்க வேண்டும். ஆனால் எப்படி செல்வது என்று தெரியாமல் குளிர்காய்ச்சல் என்று சொல்லிவிட்டார் அந்த நடிகர். ஆனால் அவர் வர வேண்டும் என்று கருணாநிதி கூறிவிட்டார். தியேட்டருக்கு சென்றபோது வாங்க காய்ச்சல்னு சொன்னீங்களாமே, சூரியன் பக்கத்தில் உட்காருங்க என்று சொன்னார். அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, நான் தான். உங்களுக்கு ஆண்டவனை பிடிக்காது, ஆனால் ஆண்டவனுக்கு உங்களை பிடிக்கும் என்று அவரிடமே சொன்னேன்.
முதல்வர் ஸ்டாலின் தன் அப்பா பெயரை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உள்ளது. அவர் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும். இவ்வாறு rajinikanth பேசினார். இது மேலோட்டமாக பார்த்தால் ரஜினி கருணாநிதியை வாழ்த்தி பேசி முதல்வர் ஸ்டாலினையும் பாராட்டியிருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் கலைஞர் பெயரை ஸ்டாலின் காப்பாற்றுவார் என நம்புவதாக ரஜினி பேசியதுதான் திமுகவினரை ஆவேசமடைய செய்திருக்கிறது. எங்கள் தலைவன் ஸ்டாலின் அவரது தந்தையை மிஞ்சும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மக்களுக்காக உழைக்கிறார் என கூறி வந்த நிலையில் கருணாநிதி பெயரை ஸ்டாலின் காப்பாற்றுவார் என்று நம்புவதாக ரஜினி பேசியது முழுக்க முழுக்க எங்கள் தலைவரை அவமதிக்கும் செயல் என திமுகவினர் புலம்ப தொடங்கியிருக்கின்றனர். மொத்தத்தில் கலைஞர் 100 விழா திமுகவிற்கு உத்வேகத்தை கொடுக்கும் என ஸ்டாலின் நம்பிய நிலையில் அது அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறது.